ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அன்னையின் திருக்கோவிலை தரிசித்துக் கொண்டிருக்கும் நாம லக்னோவில் இருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சீதாப்பூர் மாவட்டத்தில் இருக்கும் கோமுகி நதிக்கரையில் அமைந்துள்ள நைமிசாரண்ய திருத்தலத்துல லிங்கதாரணியாக எழுந்தருளி இருக்கும் அன்னையின் சக்தி பீடத்தை தரிசிக்க போறோம். இத்தலம் அன்னையின் இதய பகுதி விழுந்த திருத்தலமாக போற்றப்படுகிறது. இங்கே அன்னை லலிதா தேவியாக அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். இவளே மகா திரிபுர சுந்தரி என்றும் போற்றப்படுகிறார். சிவபெருமான் இத்தலத்தில் போலேநாத் என்ற திருநாமத்தோடு கஷேத்திர பைரவராக திகழ்கிறார். தீர்த்தம் சக்கர தீர்த்தம், தலவிருட்சம் அரசமரம். நூத்தி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றாக போற்றப்படுகிறது நைமிசாரண்யம். இத்தலத்திலே திருமால் ஆரண்ய வடிவில், அதாவது வனமாக வழிபடப்படுகிறார். நைமி என்பதற்கு சக்கர வளையம் என்று பொருள். ஆரண்யம் என்றால் காடு. சக்கர வளையத்தினால் ஏற்படுத்தப்பட்ட காடு என்ற பொருளில் நைமிசாரண்யம் என்ற பெயர் இத்தலத்திற்கு ஏற்பட்டது. ஒரு முறை மகாவிஷ்ணு முனிவர்களை தொந்தரவு செய்த அசுரர்களை ஒரு நிமிஷத்துல இத்தலத்தில் அழித்தார். எனவே இந்த இடத்திற்கு நைமிசாரண்யம் என்ற பெயர் வந்ததாகவும் கூறப்படுகிறது. இத்தலத்தில் தான் வியாச மகரிஷி ஆசிரமம் அமைந்துள்ளது. இங்குதான் வேதவியாசர் நான்கு வேதங்களையும் ஆறு வேதாங்கங்களையும் பதினெட்டு புராணங்களையும் இயற்றினார். அது மட்டுமல்ல, அனைத்து புராணங்களையும் வேதங்களையும் அவர் தனது சீடர்களுக்கு இங்குதான் கற்பித்தார். இத்தலத்திலே அவர் சத்யநாராயண விரத கதையையும் லோமர்ஷன முனிவருக்கு உபதேசம் செய்தார். லோமர்ஷன முனிவரின் மகனான உக்ரஸ்ரவன் என்கின்ற சூத முனிவரின் ஸ்ரீமத் பாகவத புராணத்தை சனக்கர் தலைமையிலான மற்ற முனிவர்களுக்கு இத்திருத்தலத்தில் தான் எடுத்துரைத்தார். ராவணனை வதம் செய்து அயோத்தி திரும்பிய ராமபிரான் இத்தலத்திலே அஸ்வமேத யாகம் செய்ததாக சொல்லப்படுகிறது. இங்குதான் பூமாதேவி தன் மகளான சீதாதேவியை தன் மடியிலே அமர்த்தி பூமிக்குள்ளே சென்று மறைந்தார். தீர்த்த யாத்திரை மேற்கொண்ட பலராமர் இத்தலத்திற்கு வந்து இங்குள்ள சக்கர தீர்த்தத்தில் நீராடி இங்கே எழுந்தருளி இருக்கும் அம்பிகையை தரிசனம் செய்தார். கயாசுரன் என்ற அசுரன் திருமாலை நோக்கி தவம் புரிந்தான். அவனது தவத்தில் மகிழ்ந்த பெருமாள் அவனுக்கு முன் தோன்றி என்ன வரம் வேண்டும் என்று கேட்க, அவனோ தான் திருமாலை விட மிகவும் பலம் பெற்றவனாக வேண்டும் என்று கூறியதால் அவன் மீது சக்கரத்தை ஏவினார் திருமால். அப்போது கயாசுரனின் உடல் மூன்று பகுதிகளாக பிளந்து மூன்று இடங்களில் விழுந்தது. தலைப்பகுதி விழுந்த இடம் பத்ரிநாத் சிரோகயா என்றும், நடுப்பகுதி விழுந்த இடம் நைமிசாரண்யம் நாபிகயா என்றும், கீழ்ப்பகுதி விழுந்த இடம் கயை, இது சரணகயா என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த மூன்று இடங்களும் பித்ருக்கடன் செய்ய ஏற்ற இடங்கள் என்று புராணங்கள் கூறுகிறது. ஆதிசங்கரர் இத்திருத்தலம் வந்து சில காலம் தவம் மேற்கொண்டு இருந்தார். இங்குள்ள கோமுகி நதியில் நீராடிவிட்டு சக்கர தீர்த்தத்தில் அமாவாசை அன்று நீராடினால் இந்த ஜென்மத்தில் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம்.
ஈரேழு உலகங்களிலும் உள்ள அனைத்து புண்ணிய தீர்த்தங்களை உள் அடக்கியதாக சொல்லப்படுகிறது இத்தீர்த்தம். இப்படி பல பெருமைகளை கொண்ட திருத்தலமாக நைமிசாரண்யம் விளங்குகிறது. இப்ப தல புராணத்தை பார்க்கலாம். சத்யுகத்துல ரிஷிகள் மனித குலத்தின் நலனுக்காக யாகம் செய்ய விரும்பி அதற்குண்டான தகுந்த இடத்தை பிரம்மாவிடம் காண்பிக்குமாறு வேண்டினார்கள். பிரம்மதேவன் ஒரு பெரிய சக்கரத்தை, அதாவது மனோன்மய சக்கரம் என்று சொல்லக்கூடிய ஒரு சக்கரத்தை உருவாக்கி அதை விடுத்தார். அந்த சக்கரத்தை பின்பற்றுமாறு முனிவர்களுக்கு அறிவுறுத்தினார். அது எந்த இடத்தில் உடைந்து விழுகிறதோ அந்த இடத்தில் தவம் மேற்கொள்ளுமாறு கூறினார். முனிவர்களும் மனோன்மய சக்கரத்தை பின்தொடர்ந்தனர். அது நீண்ட நேரம் பயணித்த பின் ஒரு பெரிய நிலத்தின் மீது விழுந்தது. அந்த நிலப்பகுதிதான் நைமிசாரண்யம். அந்த சக்கரம் விழுந்த நிலத்தில் இருந்து ஒரு பெரிய சிவலிங்கம் நீர் வடிவில் தோன்றியது. அந்த இடத்தில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியதால் ரிஷிகள் பிரார்த்தனை செய்ய அங்கே ஜெகன்மாதாவான அன்னை லலிதா பரமேஸ்வரி தோன்றி இந்த நீரை உறிஞ்சி நீரின் ஓட்டத்தை நிறுத்தினர். எனவே முனிவர்கள் அன்னைக்கு நன்றி தெரிவிக்கும் வகையிலே இங்கே கோவில் எழுப்பி அவளை லிங்கதாரியாக வழிபட்டு வந்தார்கள். இத்தலத்திலே அன்னை இச்சாசக்தியாக விளங்குகிறார். அதாவது பக்தர்களின் விருப்பத்தை நிறைவேற்றுபவராக அருள்பாலிக்கிறார். இத்தலத்தின் பெருமைகளையும் மேலும் இங்கே எழுந்தருளி இருக்கும் அன்னையின் சிறப்புகளையும் நாம அடுத்த பகுதியில பார்க்கலாம். சர்வம் சக்திமயம்.